Well viewers, you're all fine no? போன எபிசோடில் அந்த பேத்துன்ற எழுதுறோம் பாருங்க. பேத்துன்ற வேர்போட முடித்தோம். பேத் வந்து we one, இதனுடைய we do வந்து பேத்டு, B A T H E D. இதனுடைய we three வந்து பேத், அதுவும் பேத்டே தான். பேத், பேத்டு, பேத்டு தான். இதனுடைய we four, இதுல ஐஎன்ஜி சேர்ந்தா we four ஆயிடும். B A T H I N G, bathing தான், பாத்திங் கிடையாது. B A T H பாத் தான் என்னது? போன எபிசோட்ல என்ன சொன்னோம்? பாத் வந்து நவுனு, அட்ஜெக்டிவ், பாத்ரூம் சொன்னோம், டேக் கேர் பாத் சொன்னோம், சரிங்களா? அந்த இடத்துல பாத் வந்து நவுன். வேர்ப்ல ஐஎன்ஜி சேர்ந்தாதான், கோல ஐஎன்ஜி சேர்ந்தாதான் கோயிங். அதே மாதிரி டாக் லைன் சேர்த்தனா டாக்கிங். பேத் லைன் சேர்ந்தா அந்த பேசிக் வேர்ப்னுடைய சவுண்ட் தான் எடுத்துக்கணும், பேத்திங்னு வரும், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல இது பாத்திங் கிடையாது, பேத்திங்னு சவுண்ட் வரணும். அடுத்தது இந்த V five bathes, B A T H E S, bathes. இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் இந்த மெமரியில் வச்சுக்கலாம் நம்ம. இந்த we one ஜென்ரலாக என்னது one two three four five சொல்கிறோம். அது முன்னாடி we one வச்சுக்கணும். V one, V two, V three, V four, V five. V ஒன்றது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ், அதான் அந்த bathe. I bathe daily, we all bathe daily அப்படி வருது. I bathed with cold water yesterday, I bathed with hot water எஸ்டர்டேனா அந்த பேத்டு வந்து we do ஆயிடுது, பாஸ்ட். அதே மாதிரி இந்த we three பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன் ராட் மாதிரி இன்னொரு துணை வினையோட தான் வரும், தனியா வராது. அப்படி நம்ம மைண்ட்ல விஷுவலைஸ் பண்ணிக்கணும். ஃபேன் பாருங்க, த்ரீ பிளேட்ஸ் இருக்கு. ராட் இல்லைன்னா அந்த ஃபேன் நிற்காது. இந்த we three ஆனது பேத்துடு வந்து ஒரு சின்ன குழந்தை இல்லை ஒருத்தர் உடம்பு முடியாதவர் இல்லை வயசானவங்களுக்கு பெரியவங்களுக்கு முடியாமல் இருக்கும், அவங்களுக்கு வேற யாராவது தண்ணி அதாவது குளிப்பாட்டலாம், சரிங்களா? அந்த மாதிரி நபர் எப்படி சொல்லலாம்னா, எனக்கு டெய்லி என்னது குளிப்பாட்டி விடுறாங்க, தண்ணி ஊற்றி விடுறாங்க அப்படின்றாங்க. இப்போ அவங்க எப்படி சொல்லலாம்னா ஐ ஆம் பேத்துடு டெய்லி தான் சொல்லணும். அந்த இடத்துல வந்து இந்த பேத்துடு முன்னாடி ஆம் வரும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் இதை எழுதிட்டு சொல்றேன் பாருங்க. இந்த சவுண்ட்ஸ் முதல்ல பார்த்துடலாம். இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்ல bathe, bathed, bathed, bathing, bathes. So I பேத்துக்கு புரிஞ்சுக்கிறோம், ஐ பேத்துக்கு புரிஞ்சுட்டோம். இப்போ இது ரெண்டும் இந்த வி த்ரீக்கும் வி ஃபோருக்கும் எக்ஸாம்பிள் எழுதுறேன், அப்புறம் we five பார்க்கலாம். இந்த வி த்ரீக்கு வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு பேர் நிறைய புக்ஸில் பார்த்துருப்பீங்க. Past participle. Past பார்ட்டிசிபிளுக்கு ஒரு சின்ன டெஃபினேஷன், எனக்கு தோணுன டெஃபினேஷனாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பெயரில் பாஸ்ட் இருப்பதால் அது ஒரு கடந்த கால வினை சொல் அல்ல. அது எல்லாம் பாசிவ் வாய்ஸ் மற்றும் பெர்ஃபெக்ட் டென்ஸில் வரும்னு வச்சுக்கணும். We three பேர் வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இப்போ டிஷர்ட்னு சொல்கிறோம், அதில் டீ இல்லையே, பேர் வச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ பேர் பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை, லேபிளை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. கிராமரில் வந்து நிறைய லேபிள்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்து நம்ம பயந்தா பேச முடியாது. ஸோ லேபிள்ஸ் வந்து ஜஸ்ட் இக்னோர் it, சரிங்களா? இப்போ இந்த we three பாருங்க, பேத்துடு. அதுக்கு என்னது? ஐ ஆம் பேத்துடுன்னு யார் சொல்லுவாங்க? சின்ன குழந்தையோ இல்லது வயசானவங்க முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அவர் என்ன சொல்லுவார்? எனக்கு தினைக்கும் இல்லையா பேத் பண்றாங்கன்னு சொல்லும்போது ஐ ஆம் பேத்துடு டெய்லி. சின்ன குழந்தையும் சொல்லலாம், உடம்பு முடியாத பெரியவங்களும் சொல்லலாம். அப்போ இது வந்து இந்த ஆம் வந்து இந்த present be verb, I am bathed வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் பாசிவ் வாய்ஸாக வந்துடும். இப்போ ஒரு பேரண்ட் வந்து குழந்தைகிட்ட கேட்குறாங்கப்பா குளிச்சிட்டியா காலையில எல்லாம் நம்ம we are running இல்லைங்களா? இப்போ ஒரு பேரண்ட் வந்து குழந்தைகிட்ட பையன்கிட்டயோ பொண்ணு என்னம்மா குளிச்சிட்டியா? ஆ குளிச்சிட்டேன்றதுக்கு என்னது? I have bathed, I have bathed, I have பேத்துடுன்ற போது இது வந்து we three, இந்த பேத்துடு வந்து we three, அந்த ஃபேனு, அந்த ஃபேன் ராடு, இது ரெண்டுமே ராடுன்னு நாம வச்சுக்கணும். ஆர்ஓடி ராடு. இந்த துணைவினை ஆம் ஆகட்டும் ஹாவ் ஆகட்டும், இந்த துணைவினை இல்லாமல் இந்த we three பேத்துடுக்கு அர்த்தம் தராது, சரிங்களா? அடுத்தது பேத்திங். இப்போ ஃபோன் வரும், காலையில் பிஸியாக இருப்பேன், என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நான் குளிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றோம். ஸோ I am bathing, சரிங்களா? நான் ஒரு பத்து நிமிஷமா குளிச்சுட்டு இருக்கேன், அப்புறம் கூப்பிடியானா கூப்பிடுங்கன்னு அப்படி சொல்கிறோம் ஃப்ரெண்டுகிட்ட. I have been bathing, சரிங்களா? ஸோ நான் குளிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்ற போது அது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். இந்த தான் வர இடம்லாம் அது கொஞ்சம் ஈகோஸ்டிக்காகவும் இருக்கும். அதை தான் வர இடம் நம்ம மைண்டில் என்ன வச்சுக்கலாம்னா present perfect continuous. So present கன்டினியூஸ்க்கும் present perfect கன்டினியூஸ்க்கும் ஒன்றும் டிஃப்ரென்ஸே இல்லை. அந்த தான் தமிழில் வரும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பண்ணிட்டு தான் இருக்கேன், சொல்லிட்டு தான்ப்பா இருக்கேன் அப்படின்றோம் இல்லையா? ஐ ஆம் பேத்திங். இப்போ இந்த இடத்துல ஈக்கு பதிலாக அந்த ஐஎன்ஜி போட்டுரும். ஐ ஆம் பேத்திங்னா நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன். I have been பேத்திங்னாலும் நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டுக்கும் தமிழ்ல டிஃப்ரென்ஸ் அந்த தான்னு தமிழ்ல வரும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ், நான் குளிச்சுட்டு இருக்கேங்கன்றோம். ஒரு ஃபைவ் டென் நான் ஸ்விம்மிங் பூலில் ஸ்விம் பண்ணுறாங்க, I have been swimming for the past half an hour. So பாஸ்டில் ஆரம்பித்து ப்ரெசென்ட்லேயும் நடக்குது, ஃபியூச்சர்லேயும் நடக்குன்ற போது ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் வந்துடும். ஸோ தமிழில் நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் லைட்டாக தான் இருக்குது. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த பீன் இந்த இடத்துல தமிழில் தான் வரும். பீனுக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு வந்துட்டேன்றதுக்கும் been, I have been there. நான் சென்னையில் இருந்திருக்கேன், டெல்லியில் இருந்திருக்கேன்னா I have been in Delhi. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீனுக்கு இருந்துருன்னு அர்த்தம்.
ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல என்னை அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்கன்ற போது I have been appointed, அந்த இடத்துல பீனுக்கு அர்த்தம் வராது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய சின்ன சின்ன ஃபைன் டியூனிங் பண்ணிட்டா கண்டிப்பாக பேசலாம். அடுத்தது நம்ம இந்த பேத்ஸ் பார்க்கணும். He bathes, he bathes twice daily. அவர் தினைக்கும் ரெண்டு தடவை குளிக்கிறார். ஸோ இந்த இடத்துல இந்த பேத்தில் எஸ் போட்டுறோம், பேத்ஸ் ஆயிடும். ஹீ ஷீட்டுக்கு டஸ் வரும், டஸ் பிளஸ் பேத் தான் பேத்ஸ். சரிங்களா? பேத்ஸ் வந்து எப்படி பிரிக்கலாம்னா does plus does plus bathes. அந்த பிளஸ் இடத்துல சப்ஜெக்ட் போட்டால் கொஸ்டினாக மாறிடும். சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த புக். எகெயின் புக் பார்த்தீங்கன்னா வேர்பாவும் வரும், நவுனாவும் வரும். We one and noun அப்படி எழுதிக்கங்க. என்ஓயூஎன் நவுன் இல்லையா? புக் டூ டிக்கெட்ஸ்னா புக் டூ டிக்கெட்ஸ்னா ரெண்டு டிக்கெட். சின்ன பையனை பார்த்து சொல்லும்போது ரெண்டு டிக்கெட் புக் பண்ணு. பெரியவங்களை பார்த்து சொல்லும்போது ரெண்டு டிக்கெட் புக் பண்ணுங்க. நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன்ற போது எகெயின் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் வந்துடும். அப்போ அந்த இடத்துல புக்குடு ஆயிரும். I have booked I have booked two tickets. சரிங்களா? இப்போ தமிழில் என்ன பண்ணுறோம்னா நான் புக் பண்ணிட்டேன்னு இதையே தான் யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து நம்ம போட வேண்டியது இடி போடணும். இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் நிகழ்காலத்தில் சம்மந்தம் இருக்கிறனால இந்த ஹாவ் போடுறோம். இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்னு சொல்கிறோம் கிராமரில். சரிங்களா? So I have booked two டிக்கெட்ஸ்னா நான் ரெண்டு டிக்கெட் புக் பண்ணிட்டேன், பண்ணியிருக்கேன் அப்படின்ற அர்த்தம் வரும். சரிங்களா? அடுத்தது புக்கு வந்து நவுனாக வரும் இல்லையா? என்கிட்ட ஃபைவ் புக்ஸ் இருக்குன்ற போது I have five books. இப்போ இந்த இடத்துல ஹாவ் வந்து we one வருது, இருக்குன்ற அர்த்தம். ஸோ I have five புக்ஸ்னா என்கிட்ட அஞ்சு புக்கு இருக்கு, அஞ்சு புத்தகங்கள் இருக்குதான் எக்ஸாக்டாக தமிழில் கரெக்ட். சரிங்களா? இந்த மாதிரி you can also buy so many books and develop your knowledge. Knowledge only we have to catch it and grab it. Knowledge grows only when we study and read a lot. So அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then, take care. Bye.